ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகர்ஷண பைரவர். ஆகர்ஷணம்னா என்ன? அதாவது ஆகர்ஷணம்னா நல்லவைகளை நம்ம பக்கம் ஈர்த்து கொள்ளுதல், சரிங்களா? இப்போ வந்து இந்த பைரவர் வந்து நீங்கள் கும்பிடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல சக்திகளை நீங்கள் ஈர்த்துக்குங்க. எல்லா திசைகளிலும் இருந்தும் நல்ல சக்திகள் உங்களை நோக்கி வர ஆரம்பித்து விடும். சரிங்க, இந்த ஆகர்ஷண பைரவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஒருத்தரோட மனம், சொல், செயல் எல்லாம் சுத்தமாக இருக்குது, மனசு ரொம்ப சுத்தமாக இருக்குங்க அப்படின்னாவோ, இல்லை நீங்கள் அந்த மனசுனால உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அழகாகவும் அறிவாகவும் எல்லாம் கேட்குறபடியாக இருக்குது அப்படின்னா அது ரெண்டாவது. மூணாவது உங்கள் செயல்கள், உங்களுடைய மனம், சொல், செயல் மூணுமே வந்து அழகாக இறைவனுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இவரை நீங்கள் வழிபடக்கூட வேணாம், ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்து உங்கள் மனசில் உட்காந்துருவாரு. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேரும் புகழ் கூடும், செல்வம் வரும், உங்களுக்கு என்ன தடை இருந்தாலும் விலகி ஓடும். சிவனே வந்து உட்காரக்கூடிய மனத்தன்மை கொண்டவர்களாக நீங்கள் மாறிடுவீங்க. தெய்வ ஆற்றல் ஜாஸ்தி ஆகிடும். ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நல்லவர்களும் உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருவாங்க. எப்பயும் வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சிரிச்சுக்கிட்டேன்னா என்னன்னா, சும்மா சிரிக்கிறது இல்லை, ஒரு ஆன்மீக புன்னகை, த டிவைன் ஸ்மைல்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது உங்களுக்குள்ள இறங்கிடும். அப்ப உலகமே உங்களுக்கு மயங்கும். இந்த ஆகர்ஷண பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகானவரா இருப்பார். கரும் நிறம் கொண்டவர், 5 முகங்கள் கொண்டவர், 8 கரங்கள் உடையவர். என்னைக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா புன்முறுவலோட இருப்பார். இவர் வந்து சிவனோட ஒரு இனிமையான சக்தி அப்படின்னு சொல்றாங்க. சப்த ரிஷிகளும் தேவ கன்னியரும் இதை எப்பயும் வழிபட்டுக்கிட்டு கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு தடை எதுல இருந்தாலும் அப்படியே தூக்கி அடிச்சு தூரத்துக்கு போட்டுருவாரு. எல்லா பைரவரும் பண்ணுவாங்க, சரிங்களா? இவருடைய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஆகர்ஷண பைரவாய நமக. இதை 108 தடவை சொல்லணும்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.